குட்டி வணக்கம் என்ன பண்ணுது? டன் டடேன். குட்டி வணக்கம்ங்க என்ன பண்ணுது? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குட்டி வணக்கம் வந்து அவங்க அப்பாட்ட வந்து அழகாக வந்து விளையாண்டுட்டு இருக்கு. ஏ சாமி, குட்டி வணக்கம்ங்க என்ன பண்ணுது இது? குட்டி வணக்கம்ங்க.
நீ பிடிக்கிறதுக்கு தாடி இல்லை, நீ தாடி பிடிச்சிக்கல, ஒட்டா சேவ் பண்ணிட்டேன். ம்.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு. சிரிக்க சிரி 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 சிரி. கத்திரிக்காய் எட்டி உதச்சி அழுதுடுச்சு. அம்மா வந்து சிரிச்சது. குரங்கு மாமா குரங்கு மாமா எங்க போறீங்க? கரடி மாமா சிங்கத்தை நான் பார்க்க போறேங்க. என்ன பேசுது? உத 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 உதது சாமி. குட்டி வணக்கம்ங்கோ. உதச்சிட்டு எப்போ உதைக்கிறியோ? இங்கே பாருங்க, அழகாக வந்து சமத்தா விளையாண்டுட்டு இருக்கு குட்டி வணக்கம்ங்கோ. பாப்பாக்கு இன்னும் வந்து பேர் வைக்கல. நிறைய பேர் பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. பேர் கண்டிப்பாக வைக்கிறோம். ஏ சாமி, ம்
ஆமாம் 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 ஆமாம். ம். ஆமாம் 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 ஆமாம்.
இங்கே இருங்க, இங்கே இருங்க. ஏ இப்படி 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 இப்படி. என்ன பண்ணுது பாப்பா? பாப்பா என்ன பண்ணுது? தங்க பிள்ளை என்ன பண்ணுது? என்ன பண்ணுதுமா? ஆ சாமியே என்ன பண்ணுது? அப்பாட்ட விளையாடுறீங்களோ? இங்கே பாருங்க, டிவி பாட்டுக்கு ஓடுது. ஆ டிவியில் என்ன பாட்டு ஓடுமா ஓடுது? குரங்கு மாமாவுக்கு கல்யாணம், காட்டில் எல்லாருக்கும் கண்டாட்டம். பாருங்க குரங்கு மாமா, ஏ குரங்கு மாமா, இங்கே ஒரு குட்டி வணக்கம்ங்கோ. இங்கே யாரு? என்ன பண்ணுது இது? ஆ, தாடி பிடிச்சிருக்கிறியோ? ஆ சாமி என்ன பண்ணுது இது? பாப்பா பாப்பா என்ன பண்ணுது? குட்டி சீலா என்ன பண்ணுது? ம் என்ன பண்ணுறீங்க? அடிச்சுட்டு அடிச்சுட்டு செட்டி கண்ணம்மா, கரடி மாமா கரடி மாமா எங்க போறீங்க? பாரு விளையாடுது அழகா பாப்பா. குட்டி வணக்கமுங்க. நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க குட்டி வணக்கமுக்கு எப்போ பேர் வைப்பீங்க பேர் வைப்பீங்கன்னு. கண்டிப்பாக பேர் சீக்கிரமாக வைக்கும் போது உங்களுக்கு சொல்கிறோம். அது வரைக்கும் குட்டி வணக்கமுங்கோ என்று எல்லாரும் அன்புடன் அழைக்கப்படுவீர்கள். ஏ சாமி, உனக்கு பேர் வைக்கலன்னு கேட்குறாங்க. குட்டி வணக்கமுங்கோக்கு எப்போ பேர் வைக்கணும்? பாப்பாவுக்கு எப்போ பேர் வைக்கணும்? பேர் வச்சிருவோமா? தூக்கம் வந்தாச்சு. தூங்குடா சாமி, தூங்கு தூங்கு தூங்கு. தங்கப்பிள்ளை தூக்கம் வருதோ? தூக்கம் வருதடி தங்கத்துக்கு. தூங்குறியா குட்டி எனக்குங்க? ம் தூங்குறியா?